வணக்கம். ஆன்மீக புதையல் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பங்குனி உத்திரம் 2025ஆம் ஆண்டு தேதி, நல்ல நேரம் மற்றும் பங்குனி உத்திரத்தன்று எந்த தெய்வத்தை நாம் வழிபட வேண்டும், வழிபடும் முறை மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். பங்குனி மாதம் என்பது தமிழ் மாதத்தில் 12வது மாதமாக திகழ்கின்றது. மேலும் உத்திர நட்சத்திரம் என்பதும் 12வது நட்சத்திரமாக வரக்கூடியது. இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி நாளை தான் நாம் பங்குனி உத்திரம் என்று கூறுகின்றோம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் ஒன்றாக திகழக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளில்தான் முருகப்பெருமான் தேவயானையை திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றது. இந்த சிறப்பான நாளில்தான் பல தெய்வ திருமணங்கள் நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம், ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம், ராமர் சீதை திருமணம் உள்ளிட்ட பல தெய்வங்களின் திருமணங்கள் இந்த நாளில் நடந்தேறி இருக்கின்றது. எனவே பங்குனி உத்தர நாளில் மேற்கொள்ளும் விரதத்தை கல்யாண விரதம் என்றும் அழைப்பார்கள். இந்த சிறப்புமிக்க நாளில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தரும். இந்த நாளில் முக்கியத்துவம் என்னவென்றால், திருமணம் தடைப்படுபவர்கள் இந்த நாளில் ஆலயங்களுக்கு சென்று சிவனையும் முருகனையும் திருமண கோலத்தில் வணங்கி வழிபட்டால் விரைவில் திருமணம் கைகூடும். முதலில் நாம் 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திரம் எப்போது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு பங்குனி உத்திரம் இன்று ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 2:07 தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 முடிவடைகின்றது. அடுத்து நாம் பங்குனி உத்திரம் வழிபாடு நேரத்தை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை அல்லது மாலை 6 மணி முதல் 8 மணி வரை நாம் வழிபாடு செய்யலாம். அடுத்து நாம் பங்குனி உத்திரம் விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை வருவதால் வியாழக்கிழமை அன்றே வீடு, வாசல், பூஜை அறை ஆகியவற்றை சுத்தம் செய்து விட வேண்டும். இந்த சுபதினத்தன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நாம் குளித்து சுத்தமாகி விளக்கேற்றி பூஜை செய்ய தொடங்கலாம். அன்று சிவபெருமானுக்கும் உமை அன்னைக்கும் அபிஷேக ஆராதனை செய்து தூப தீபம் காட்டி நிவேதனங்களை படைத்து நாம் வழிபட வேண்டும். அந்த பூஜை நேரத்தில் ஒரு தம்பதியை அழைத்து வந்து அவர்களை வணங்கி தாம்பூலத்தில் புடவை வேட்டி வைத்து கொடுக்க வேண்டும்.
வயிறு நிரம்ப அன்னம் படைக்க வேண்டும். பின்னர் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் திருமண கோலத்தில் மனதில் நினைத்து தியானம் செய்ய வேண்டும். அன்று முழுவதும் இறைவனை பற்றிய சிந்தனையில் மூழ்கி சிவபுராணம் போன்றவற்றை நாம் படிக்க வேண்டும். அடுத்து நாம் பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்திரம் தினத்தன்று காலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து கொள்ள வேண்டும். பிறகு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதும் போல் தீபத்தை ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எந்தவித உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு விரதம் இருந்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் 6 அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்கள் அல்லது செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அந்த 6 தீபங்களுக்கு மலர்களை வைக்க வேண்டும். அதோடு முருகப்பெருமானுக்குரிய மந்திரமான ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 11 முறை அல்லது 21 முறை மனதார உச்சரிக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், வேல்மாறல் போன்ற எதுவாக இருந்தாலும் அதை 6 முறை படிக்க வேண்டும். இப்படி நாம் அன்றைய தினம் 6 தீபங்களை ஏற்றி வைத்து 6 முறை முருகப்பெருமானுக்குரிய கவசத்தை படிப்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று கூறப்படுகின்றது. அன்று கல்யாண சாப்பாடு போல் வடை, பாயாசம், அப்பளம் போன்றவற்றை செய்து வைத்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் திருமண நாளான பங்குனி உத்திர நாளன்று இந்த முறையில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக திருமண படையலை படைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும். அடுத்து நாம் திருமணத்திற்காக பங்குனி உத்திர விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். திருமணம் ஆக வேண்டும் என்பதற்காக விரதம் இருப்பவர்கள் ஒரு ஜாக்கெட் பில், பூ, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு மற்றும் 1 ரூபாய் வைத்து வீட்டிற்கு அருகில் இருப்பவர்கள் அல்லது கோவிலுக்கு சென்று அங்கிருக்கும் சுமங்கலி பெண்கள் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு நாம் அதனை கொடுக்கலாம். திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண் அல்லது பெண் என இருபாலரும் இதனை செய்வது நல்லது. அவர்கள் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் காலையில் பூஜை அறையில் அந்த பொருட்களை வைத்து வணங்கிவிட்டு சிறிய பைகளில் அவர்கள் கைகளால் போட்டு எடுத்து வைத்து விடலாம்.
பிறகு அவர்கள் சார்பாக அவர்களின் தாய் அல்லது தந்தை அல்லது உடன் பிறந்தவர்கள் மற்றவர்களுக்கு அதனை கொடுக்கலாம். அடுத்து நாம் அன்று படைக்க வேண்டிய நிவேதனத்தை பற்றி பார்க்கலாம். திருமணம் ஆக வேண்டும் என வேண்டிக் கொண்டு விரதம் இருப்பவர்களும், வேண்டுதல் ஏதும் இல்லாமல் சாதாரணமாக முருகனின் அருள் வேண்டி விரதம் இருப்பவர்களும் முருகனுக்கு மிகவும் பிடித்த சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் அல்லது அப்பம் போன்ற ஏதாவது ஒரு இனிப்பு செய்து நிவேதனமாக படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் காய்ச்சிய பால் மட்டும் வைத்து அதனோடு தேன் அல்லது சர்க்கரை கலந்து பழம், வெற்றிலை பாக்கு வைத்து படைக்கலாம். இறுதியாக நாம் பங்குனி உத்திர விரதத்தின் பலன்கள் அல்லது மகிமைகளை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்திர விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வீட்டில் தடைப்பட்டு கொண்டே உள்ள சுபகாரியங்கள் தடையின்றி நடைபெறும். குறிப்பாக இந்த நாளில் ஆலயங்களில் நடைபெறும் இறைவனின் திருக்கல்யாணங்களில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்குமாம். சிலருக்கு திருமணம் கைகூடாமல் தள்ளி போனால் பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் வெகு சீக்கிரம் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். அதோடு மனதுக்கு பிடித்தவரை நாம் கரம் பிடிக்க உதவும். சூரிய பகவானுக்குரிய உத்திர நட்சத்திரமும் சூரிய பகவான் தன்னுடைய ஓராண்டு பயணத்தை நிறைவு செய்யும் கடைசி மாதமான பங்குனியும் இணைந்து வரும் பங்குனி உத்திர நாளில் முருகனை வழிபாடு செய்தால் அரசு சார்ந்த காரியங்கள் சுபமாக முடியும். மேலும் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலையும், வேலையில் இருப்பவர்களுக்கு நினைத்தபடி பதவி உயர்வும் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் முருகன் வழிபாட்டுடன் தொடர்புடையது காவடி ஆட்டம். பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப்ப காவடி, சந்தன காவடி, மச்ச காவடி, தேன் காவடி, தயிர் காவடி, ரத காவடி என பல வகையில் பக்தர்கள் காவடி எடுப்பது வழக்கம். அது மட்டுமல்லாமல் பங்குனி உத்திரத்தன்று சில கோவில்களில் தீர்த்தவாரி நடைபெறும். மக்கள் ஏரி, குளம், ஆறு, கடல் போன்ற இடங்களில் புனித நீராடி புண்ணியத்தை பெறலாம். இந்த பதிவில் நாம் பங்குனி உத்திரம் 2025ஆம் ஆண்டு வரும் தேதி, நல்ல நேரம், பங்குனி உத்திரத்தன்று எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், வழிபடும் முறை மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்த்தோம். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த பங்குனி உத்திரத்தன்று சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மேற்கூறியவாறு நாம் வழிபட்டு அவர்களுடைய முழு அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.